இந்தியாவை சுரண்டிய உலகின் நீளமான சுங்கவேலி உப்புவேலி. உலகில் நீளமான சுவர் என்றவுடன் நம் நினைவுக்கு வருவது சீனப் பெருஞ்சுவர். அதைவிட நீளமான சுமார் இரண்டாயிரத்து முன்னூறு மைல் நீளமான ஒரு புதர் வேலி பிரிட்டிஷாரால் இந்தியாவில் உருவாக்கப்பட்டது. இது இமாலயத்தில் இருந்து ஒரிசா வரைக்கும் இந்தியாவை இரண்டாக பிரித்தது. இந்தியாவை சுரண்ட இந்தியர்களால் உருவாக்கப்பட்ட இந்த வேலி வங்கத்தில் பெரும் பஞ்சத்தை ஏற்படுத்தியது. உப்புவேலி என்றால் என்ன? அது எப்படி இந்தியர்களை சுரண்டியது? இந்த வேலியை எப்படி கட்டினார்கள்? இதை பற்றி ஏன் எந்த வரலாற்று நூலிலும் இடம்பெறவில்லை என பல கேள்விகள் நம்மிடையே உள்ளது. வாருங்கள், தென்புலத்தாரிடமே உப்புவேலியை பற்றி கேட்போம். உப்புக்கு வரியிடுவது என்பது ஒன்றும் புதிதல்ல. சங்க காலத்திலேயே உப்புக்கு வரி இருந்துள்ளது. வங்காளத்தில் முகலாயர்கள் காலத்தில் இந்தியர்களுக்கு ஐந்து சதவீதமும் இஸ்லாமியர்களுக்கு இரண்டரை சதவீதமும் உப்பின் மீது வரி விதித்தனர். கிமு முன்னூற்று இருபத்து நான்கு முதல் முன்னூற்று ஒன்று வரை மெளரிய சந்திரகுப்தர் ஆட்சியில் உப்பின் மீது வரி விதித்திருந்தார்கள். இவையெல்லாம் மக்களால் செலுத்த முடிந்த அளவு வரிகள். ஆனால் மக்களின் அடிப்படை தேவையான உப்பை வைத்து இந்தியாவில் பஞ்சத்தை ஏற்படுத்தியது பிரிட்டிஷாரின் ஆட்சி. ஆயிரத்தி எண்ணூற்று எழுபத்து ஒன்பது உப்பு வரி சீரமைக்கப்படும் வரை இந்த கொடூரமான உப்பு வரி இந்தியர்களை தொன்னூறு வருடம் வாட்டியுள்ளது. ஆயிரத்தி எழுநூற்று எழுபத்து இரண்டில் வாரன் ஹேஸ்டிங்ஸ் வங்காளத்தில் கம்பெனியின் நிர்வாகியானார். அவர் பதவி ஏற்றவுடன் உப்பு மாண்டுக்கு ரூபாய் பூஜ்ஜியம் புள்ளி மூன்று வரி விதிக்கப்பட்டது. அதன் மூலம் வருடத்திற்கு நான்கரை லட்சம் வருமானம் கிடைத்தது. ஆயிரத்தி எழுநூற்று எண்பதில் ஹேஸ்டிங்ஸ் உப்பு தயாரிப்பையும் வரி வசூலையும் அரசின் நேரடி கட்டுப்பாட்டின் கீழ் கொண்டு வந்தார். உப்பளங்களை அதிக பணம் கொடுப்பவருக்கு ஏலத்தில் குத்தகைக்கு விட்டார். உப்பை கட்டுப்படுத்த ஏஜென்சிஸ் உருவாக்கினார். இதன் மூலம் உப்பு வரி ஓரிரு ஆண்டுகளில் அறுபத்தி இரண்டு லட்சமாக உயர்ந்தது. ஆயிரத்தி எழுநூற்று எண்பத்தி எட்டில் உப்பின் விலை மாண்டுக்கு ஒன்று புள்ளி இருபத்து ஐந்து ரூபாயிலிருந்து நான்கு ரூபாயாக உயர்ந்தது. அந்த காலத்தில் ஒரு விவசாய கூலியின் மாத வருமானம் ஒரு ரூபாய் ஆகும். அது விவசாய கூலிகள் இரண்டு மாத வருமானமாக இருந்தது.
உப்பின் விலை தொடர்ந்து உயர்த்தப்பட்டவுடன் உப்பு கடத்தல் வங்காளம் முழுவதும் ஏற்பட்டது. இந்த உப்பு கடத்தலை தவிர்க்க சுங்க அலுவலகங்கள் அமைக்கப்பட்டன. ஆயிரத்து எண்ணூற்று மூன்றில் சௌக்கி சட்டம் ஏற்படுத்தப்பட்டது. அதன் மூலம் வங்கத்தின் அனைத்து முக்கிய பாதைகள், ஆறுகள் மீது சுங்கச்சாவடிகள் அமைக்கப்பட்டன. அதன் பெயர் ரோவனே சௌக்கிகள். இது உள்நாட்டில் தயாரிக்கப்படும் உப்பு கடத்தலை தடுக்க ஏற்படுத்தப்பட்டது. ரோவனே என்றால் சுங்கம் செலுத்தப்பட்டதற்கான ரசீது என்று பொருள். உப்பு கடத்தல் நடைபெறாமல் இருக்கவும் சுங்க அதிகாரிகள் பணியில் கவனமாக இருக்கவும் பல ஊக்கங்கள் வழங்கப்பட்டன. அதன் அடிப்படையில் பிடிக்கப்படும் உப்பின் மதிப்பிலிருந்து முப்பத்து ஐந்து சதவீதம் அவர்களுக்கு பரிசாக வழங்கப்பட்டது. அங்கு வேலை செய்பவர்களுக்கு பெரிதாக சம்பளம் வழங்கப்படவில்லை. அவர்களுக்கு சோதனையிடவும் கைது செய்யவும் அதிகாரம் இருந்தது. தங்களுக்கு சரிவர சம்பளம் வராததால் நியாயமான வியாபாரிகளிடமிருந்து பொய்யான காரணம் சொல்லி பணம் சுரண்டப்பட்டது, லஞ்சம் பெறப்பட்டது. மக்கள் வெகுநேரம் சுங்கச்சாவடிகளில் காக்க வைக்கப்பட்டனர். இந்த வரிகள் சிறிது சிறிதாக வங்காளம் மற்றும் பம்பாய் மாநிலம் முழுவதும் அமல்படுத்தப்பட்டன. ஆயிரத்தி எண்ணூற்று இருபத்தி மூன்றில் உப்பின் விலை ஒரு மாண்டுக்கு பனிரெண்டு ரூபாய் வரை உயர்ந்தது. இதன் மூலம் தினக்கூலிகள் ஆறு மாத சம்பளத்தை வெறும் உப்புக்கு செலவிடும் நிலை உருவானது. உப்புவேலி. தனித்தனியே சுங்கச்சாவடிகள் அமைத்து உப்பு கடத்தலை தடுத்து வந்தது கிழக்கிந்திய கம்பெனி. தொடர்ந்து சமஸ்தானங்களை தன் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்தாலும் கட்டுக்கடங்காத விலையால் உப்பு கடலை முழுமையாக கட்டுப்படுத்த முடியவில்லை. ஆயிரத்தி எண்ணூற்று முப்பத்து நான்கில் ஸ்மித் சுங்க ஆணையராக நியமிக்கப்பட்டார். அவர் தனித்தனியாக இயங்கிய சுங்கச்சாலைகளை இணைக்க முடிவு செய்தார். தடுப்பு வேலிகளை உருவாக்கினார். சுமார் இருபது ஆண்டுகளில் ஏழு லட்சத்து தொண்ணூறாயிரம் செலவு செய்து சுங்க வேலிகளை உருவாக்கினார். அதில் ஆறாயிரத்து அறுநூறு பேர் வேலை பார்த்தனர். முதலில் டெல்லியிலிருந்து ஆக்ரா செல்லும் வழியில் இந்த சுங்க வேலிகள் நிறுவப்பட்டன. ஒரு மைல் தொலைவில் சௌக்கிகள் நிறுவப்பட்டன. நிலங்கள் திருத்தப்பட்டு பாதைகள் அமைக்கப்பட்டன. ஜெ மெதார் என்பவர் ஒரு மைல் தூர எல்லையை நிர்வகிக்கும் அதிகாரி ஆவார். கால் மைல்களுக்கு ஒரு காவலாளி வீதம் பத்து காவலாளிகள் ஒரு மைல் தொலைவிற்கு நியமிக்கப்பட்டனர். ஒருவேளை இந்த காவலாளிகளை ஏமாற்றி தாண்டி செல்பவர்களை பிடிக்க இன்னொரு படை இரண்டு மூன்று மைல் தள்ளி ரோந்து பணி செய்தது. இந்த ஒரு மைல் தூரத்தை பெருக்கி சுத்தம் செய்ய வேண்டியது அந்த காவலாளிகளின் கடமை. அந்த பகுதியில் வேறு எந்த கால் தடங்கள் இருந்தாலும் அந்த காவலாளியே பொறுப்பேற்க வேண்டும்.
இந்த வேலிகள் நாளுக்கு நாள் பலம் பெற்றன. மக்கள் ஓரிடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு செல்ல மிகவும் சிரமப்பட்டனர். ஒரு சில இடங்களில் மட்டும் மக்கள் நடக்க உரிமை அளிக்கப்பட்டது. குறைந்தபட்சம் நான்கு மைல் தூரம் மக்கள் நடக்க வேண்டிய நிலைமைக்கு மக்கள் தள்ளப்பட்டனர். ஒரு மைல் தொலைவிற்கு இருநூற்று ஐம்பது டன் மூலப்பொருட்கள் தேவைப்பட்டது. இந்த புதர்வேலி அமைக்க இந்திய இலந்தை, கருங்காலி கிலாக்காய், சப்பாத்திக்கள்ளி போன்ற முட்செடிகள் பயன்பட்டன. இந்த வேலிகள் பனிரெண்டு முதல் பதினான்கு அடி உயரம் வரை இருந்தன. இந்த சுங்க வேலிகள் படிப்படியாக உயர்த்தப்பட்டன. ஆயிரத்தி எண்ணூற்று அறுபத்தி ஒன்பதில் இந்த வேலி பகுதி பகுதியாக இணைக்கப்பட்டது. மொத்தம் இரண்டாயிரத்து ஐநூற்று நான்கு மைல் தொலைவிற்கு வேலி அமைக்கப்பட்டது. ஆயிரத்தி எண்ணூற்று அறுபத்தி ஒன்பது முதல் எழுபதில் உப்பின் மீதான வரி ஒரு கோடியே இருபத்தி ஐந்து லட்சம் வசூலிக்கப்பட்டது. மேலும் மூன்று கோடி உற்பத்தி மற்றும் இறக்குமதியில் கிடைத்தது. மொத்தம் நான்கு கோடியே முப்பத்து ஐந்து லட்சம் வருமானம் சுங்க வரி மூலம் கிடைத்தது. இதில் வேலியை பராமரிக்க பதினாறு லட்சம் அளவிற்கு வருடாந்திர செலவு ஏற்பட்டது. மேலும் பல இடங்களில் கரையான் மற்றும் இயற்கை சீற்றத்தால் வேலிகள் பெருமளவு பாதிக்கப்பட்டன. ஆயிரத்தி எண்ணூற்று அறுபத்தி ஏழில் சுங்கத்துறையின் ஆணையராக பொறுப்பேற்ற ஆலன் ஹியூம் இந்த வேலிகளை பராமரிக்க அதிகமாக செலவாகிறது என்பதை அறிந்து உயிருள்ள மரங்களை நட உத்தரவிட்டார். ஆயிரத்தி எண்ணூற்று எழுபத்து மூன்றில் ஆயிரத்தி இருநூற்று நாற்பத்தி எட்டு மைல் இந்த உயிருள்ள வேலிகள் இருந்ததாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த புதர் வேலியில் நூற்று முப்பத்து ஆறு மேல் அதிகாரிகள், இரண்டாயிரத்து நானூற்று தொன்னூற்று ஒன்பது அதிகாரிகள், பதினோராயிரத்து எழுநூற்று எண்பத்தி எட்டு காவலாளிகள் என பதிமூன்றாயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்து மூன்று பேர் வேலை பார்த்தனர். கடத்தல் முற்றிலுமாக தடுக்கப்பட்டது. இந்த வேலை என்பது கடுமையான மனித உழைப்பு சுரண்டலால் ஏற்பட்டது. மூன்று லட்சத்து ஐம்பதாயிரம் மைல் ரோந்து பணிகளை செய்துள்ளனர். இரண்டு லட்சம் டன் பொருட்கள் எடை போட்டுள்ளனர். ஒரு லட்சத்து ஐம்பதாயிரம் டன் முட்களை கொண்டு வேலிகள் அமைக்கப்பட்டுள்ளன. ஞாயிற்றுக்கிழமை கூட விடுமுறை இல்லாமல் வேலை செய்துள்ளனர். சரியாக பத்து மைல் தொலைவு ரோந்து செய்துள்ளனர். இங்கு வேலை செய்பவருக்கு பனிரெண்டு மணி நேரம் வேலையும் ஐந்து ரூபாய் சம்பளம் தரப்பட்டது. உப்பு கடத்தியதற்காக ஆறாயிரத்துக்கும் மேற்பட்டவர்கள் தண்டிக்கப்பட்டுள்ளனர். ஆயிரத்தி எண்ணூற்று எழுபத்தி இரண்டு பதவிக்கு வந்த பூரூக் பிரபு இந்த உப்பு வேலி அதிக பொருட்செலவு ஆகிறது என்பதால் அந்த வேலியை கைவிட வேண்டும் என்று பரிந்துரை செய்தார்.
ஆயிரத்தி எண்ணூற்று எழுபத்து ஆறில் வங்க பஞ்சத்தில் கூட உப்பு வரி குறைக்கவில்லை. லிட்டன் பிரபு முயற்சியால் ஆயிரத்தி எண்ணூற்று எண்பதில் இந்த சுங்கச்சாவடிகள் மூடப்பட்டன. ஆயிரத்தி எண்ணூற்று எண்பத்து இரண்டில் இந்தியா முழுவதும் சீரான வரியாக ஒரு மூட்டைக்கு இரண்டு ரூபாய் நிர்ணயிக்கப்பட்டது. சுமார் ஆயிரத்தி எழுநூற்று இருபது சுங்கச்சாவடிகள், பனிரெண்டாயிரம் பேர் வேலை செய்த சுமார் இரண்டாயிரத்து முன்னூறு மைல் சுங்க வேலி சிந்துவிலிருந்து மதராசின் மகாநதி வரைக்கும் பரவியிருந்த உப்புவேலி சுமார் தொண்ணூறு ஆண்டுகளுக்கு பிறகு நீக்கப்பட்டது. ஒரு நூற்றாண்டு வங்க மக்களை வாட்டி எடுத்த சுங்க வேலியை பற்றி எந்த வரலாற்று நூலிலும் பெரிதாக குறிப்பிடப்படவில்லை. இது வரலாற்றிலிருந்து முற்றிலுமாக மறைக்கப்பட்டது. தங்களின் சுய லாபத்திற்காக ஏற்படுத்தப்பட்ட உப்பு வேலி என்பது மனித குல அவலம் என்றே குறிப்பிடலாம். இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள தென்புலத்தாரோடு இணைந்திருங்கள். எங்க வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.